அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் 2ஆம் தேதி பார்க்கும் பொழுது அமாவாசை தினம் வருகிறதுங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நாம் பலவித இறை வழிபாட்டை மேற்கொள்வோம். ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு தான தர்மங்கள், திதி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. அவர்களுக்கு படையலிட்டும் வழிபாட்டை மேற்கொள்வாங்க ஒரு சிலர். அந்த வகையில் ரொம்ப ரொம்ப புனித நாளாக கருதப்படக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று நாம் நம்மளுடைய கோடி கடனும் தீர்வதற்கும் நம்மளுடைய ஒட்டுமொத்த கடன் பிரச்சனைகளும் தீர்வதற்கும் நாம் என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய பூஜை பரிகாரங்கள் இவை அனைத்துமே பார்த்திங்க அப்படின்னா பல மடங்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமையுங்க. அதனால்தான் பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகளில் நாம் விரதங்கள், இறை வழிபாடுகள், பரிகார முறைகளை நாம் அதிகமாக பின்பற்றுகிறோம். அந்த வகையில் வருகின்ற இந்த செப்டம்பர் 2ஆம் தேதி அமாவாசை திதி அன்று நமக்கு கோடி கடன் இருக்குது, இல்லை கடன் பிரச்சனை தீவிரமாக இருக்கிறது, கடன் பிரச்சனையே தாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிய பரிகாரத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணுங்க. மிக மிக நன்மை ஏற்படும். உடனுக்குடன் அதற்கான பலன்கள் உங்களுக்கு தெரிய வரும். அந்த எளிய முறை பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அமாவாசை அன்று நாம் செய்யக்கூடிய விஷயங்கள், மறந்தும் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி வருகிறது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அமாவாசை மிக மிக சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லுவாங்க. அன்றைய தினம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் காரியங்களை நாம் முறையாக செய்து விடுவது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை அன்று செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு நமக்கு நிறைவான முழு பலன்களை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க கண்டிப்பாக அதை தவறாமல் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக மேற்கொள்ளணும். உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள முடியாது அப்படின்னா நீங்கள் இஷ்ட தெய்வம், பிடித்த தெய்வ வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். இல்லை எங்களுக்கு அதுக்கும் டைம் கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமான் கோவிலுக்கோ முருகப்பெருமான் கோவிலுக்கோ அல்லது அம்மன் கோவிலுக்கோ சென்று வழிபட்டு விட்டு வாருங்க. அதுவும் சிறப்புக்குரிய ஒரு பலன்களை உங்களுக்கு தருங்க. சரி, அமாவாசை பிறக்கக்கூடிய சரியான நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி. அன்றைய தினத்தில் உங்களுடைய வீட்டில் அமாவாசை அன்று பூஜை அறையில் முன்னோர்களுக்கான வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்வீங்க? அது மட்டும் இல்லாமல் கோடான கோடி கடனை கூட அடைப்பதற்கு ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரமும் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வருகின்ற திங்கட்கிழமை செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 2024வது ஆண்டு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பரிகாரத்தை உங்களுடைய விரத வழிபாட்டு முறைகளை நீங்கள் வந்து பின்பற்றலாம். காலையில் வந்து நீங்கள் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க அப்படின்றவங்க அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு நல்ல நேரம் பார்த்து அதில் வந்து நீங்கள் திதி தர்ப்பணத்தை கொடுத்து விடுங்க. திதி தர்ப்பணம் கொடுக்காதவங்க இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா இல்லை நாங்கள் படையல் மட்டும்தான் வைப்போம் எங்களுடைய முன்னோர்களுக்கு அப்படின்றவங்க அன்றைய தினத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் படையலிட்டு வழிபாட்டை மேற்கொண்டு விடுங்க. மதியத்திற்கு மேலே மாலை நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பூஜையை முன்னோர்களுக்கு படைத்த சாப்பாட்டை எச்சில் படாமல் காகத்திற்கு வைத்துவிட்டு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை செய்து முடித்து அதன் பிறகு விரதம் இருக்கிறவங்க உணவு சாப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை அன்று பார்த்தீங்கன்னா கடன் தீர பூஜை அறையில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்க முடியுது. கடன் தீர பரிகாரத்தை பூஜை அறையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் அதாவது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி முன்னோர்கள் வழிபாட்டை மதிய நேரம் முடித்து விடுவீங்க. மாலை 6 மணிக்கு மேலே பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்க. குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. மஞ்சள் நிறத்தில் சதுர வடிவில் ஒரு துணி எடுத்துக்கொள்ளுங்க. அந்த துணியில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, 1 ரூபாய் நாணயம், சின்ன தங்க மோதிரம், அப்படி இல்லைன்னா கம்மல், மூக்குத்தி எதுவாக இருந்தாலும் ஒன்று அந்த உப்பின் மேலே வைத்து கொள்ளுங்க. குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை, சொத்து பத்திரங்கள் எல்லாமே சீக்கிரம் மீட்கப்பட வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த முடிச்சை தயார் செய்து கட்டி கொண்டு அப்படியே மகாலட்சுமியின் பாதங்களில் வைத்து விடுங்க. இறுதியாக ஒரு கற்பூர ஆரத்தி காண்பித்து விட்டு இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இரவு முழுவதும் அந்த முடிச்சு பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் காலை எழுந்து குளித்து விட்டு, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்து குளித்து விட்டு மதிய நேரமாக பார்த்து, மதிய நேரத்திற்கு முன்பாக, அதாவது நல்ல நேரம் பார்த்து நீங்கள் ஒரு சுத்தமான டம்ளரில் தண்ணீரை எடுத்து இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய கல்லுப்பை மட்டும் உங்களுடைய கையால் எடுத்து அந்த தண்ணீரில் போட்டு கரைத்துடுங்க. கடன் கையை விட்டு கரைந்து போய்விட்டது அப்படின்னு முடிவு செய்து இந்த கல்லுப்பை தண்ணீரில் கரைச்சிடணும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியல்ல போட்டுடுங்க. தங்கத்தை எடுத்து நீங்கள் வழக்கம் போல் பீரோவில் வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா போடக்கூடிய தங்கமாக இருந்தால் நீங்களே அணிந்தும் கொள்ளலாம். அமாவாசை திதியில இந்த வழிபாட்டை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்தால் உங்கள் கையில் எடுத்த கல்லுப்பை தண்ணீரில் கரைத்தீர்கள் இல்லையா, கையில் இருந்த அந்த கல்லுப்பு கண்ணுக்கே தெரியாமல் காணாமல் போய்விட்டதல்லவா, அது போல தான் உங்களுடைய கடனும் உங்களை விட்டு காணாமல் போயிடும். கஷ்டமே இல்லாமல் கடன் சுமை எல்லாமே இறங்கி வைத்து விடுவீங்க. கடனை எல்லாமே திருப்பி அடைத்து விடுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இதில் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை திதி அன்று நாம் எதையெல்லாம் தவறாமல் செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம் ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாஸ்திரங்களில் பல்வேறு வழிமுறைகளையும் விதிகளையும் கூறியிருக்காங்க. இன்றளவும் அதன்படி தான் நாம் ஒவ்வொரு வழிபாட்டையும் நாம் செய்து வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த அமாவாசை வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு சில நியதிகளை நாம் நமக்கு வகுத்து கொடுத்துருக்கு. அதன்படி செய்யும்போது தான் இன்றைய நாளில் நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதற்கான பலன்களை முழுமையாக பெற முடியும். அதை குறித்தான தகவல் என்ன, அமாவாசை நாளில் நாம் கட்டாயமாக செய்ய வேண்டியது, இந்த நாளை நாம் காலையில் துவங்கும் போது நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாளாக தொடங்க வேண்டும். அதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, அன்றைய தினம் நம்மளுடைய வாசல்ல கோலமிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோலமிடக்கூடாது என்பதற்கு இரண்டு காரணங்களை சாஸ்திரங்கள் சொல்றாங்க. ஒன்று, கோலமிடுவது மங்கள விஷயத்தை குறிக்கும். அமாவாசை தினம் அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது தான் முதன்மையான காரியமாக இருக்க வேண்டுமே தவிர மங்கள வழிபாட்டிற்கான நாளாக இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் முன்னோர்கள் நம் இல்லம் தேடி வரும்போது எப்போதும் போல கோலமிட்டிருந்தா இவர்கள் அன்றாட பணிகளை செய்கிறார்கள், நமக்கான நாளாக இந்த நாளை அவர்கள் பார்க்கல அப்படின்னு உள்ள வராமல் சென்று விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் அன்றைய தினத்தில் கோலமிடுவதை கட்டாயம் தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்து குடும்ப தலைவிகள் கடைபிடிக்க வேண்டியது, அமாவாசை தினத்தில் குடும்ப தலைவிகள் தலைஸ்தானம் செய்யாமல் இறந்த முன்னோர்களுக்கு சமைக்கக்கூடாது அப்படின்னு ஆகமங்கள் சொல்லுது. அமாவாசை தினத்தில் தாய் தந்தையர் இருந்தாலும் கூட இதை கடைபிடிக்க வேண்டும். அதே அமாவாசை போல் குடும்ப தலைவிகள் விரதமிருந்து சமைக்கக்கூடாது. குறிப்பாக கணவன் இருக்கக்கூடிய பட்சத்தில் அமாவாசை விரதத்தை கடைபிடிக்கவே கூடாது. அமாவாசை தினத்தில் ஆண்கள் செய்ய வேண்டியது பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது. இதை கோவில்களில் செய்யலாம். வருடத்திற்கு ஒரு முறை திதி கொடுக்கிறவங்க காலையிலேயே எழுந்து தலைஸ்தானம் செய்துவிட்டு அமாவாசை விரதத்தை தொடங்க வேண்டும். அன்று முன்னோர்களுக்கு படைப்பதற்கு முன்பாக அவர்கள் உணவை உண்ணக்கூடாது.